அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய தென்புலத்தார் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்கள் விலகுவதோடு தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பல்வேறு வகையில எந்த விதமான சண்டை சச்சரவும் இன்றியும் பல்வேறு வகையில உறவுகளுக்கிடையே பல அசாதாரண சூழ்நிலைகள் நிலவுவதற்கான பல சிக்கல்களும் விலகுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் இனிதே கைகூடும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக ரெட்டிப்பு நன்மை, வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான பாதையில் பயணிப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். ஏனென்றால் சந்திரனின் ஆட்சி வீடாக பார்க்கக்கூடிய ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சந்திரன் மட்டுமல்ல, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியை குறிக்கக்கூடிய சூரியனும் இணைந்திருக்கிறாருங்க. தாய் வழியை குறிக்கக்கூடிய மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் சூரியன் சந்திரன் இணைந்து மிகவும் வலுவாக அமாவாசை தினத்தை உருவாக்குவது கூடுதல் சிறப்பு என்றால், அதிலும் குறிப்பாக இந்த வருடத்தில் ஆயில்ய நட்சத்திரம், அதிலும் குறிப்பாக பெருமாளுக்குரிய ஆயில்ய நட்சத்திரத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி தவறாமல் இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பல்வேறு வகையில சங்கடம், சிக்கல், சிரமம், பிரச்சனை அனைத்தும் நீங்கி நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் கூட அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அமாவாசைகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சக்தி வாய்ந்தவையாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருலோகத்திலிருந்து நாம் முன்னோர்கள் பூலோகத்திற்கு புறப்படுகின்றனர். அதே சமயம் மகாலய அமாவாசை தினத்தன்று அவர்கள் பூமியில் வாசம் செய்வார்கள். மீண்டும் தை அமாவாசை தினத்தன்று பூமியிலிருந்து பித்ருலோகம் புறப்படுவார்கள். இதில் முன்னோர்களுக்கு மறுபிறவி கிடைத்திருந்தால் அவர்கள் வரமாட்டார்கள், வேறொரு உடலில் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அதே சமயம் மறுபிறவி கிடைக்காமல் முக்தி அடையாமல் இருக்கக்கூடிய முன்னோர்கள் வருவதால் இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு உண்டான பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இருபத்தி ஓரு தலைமுறையாக உள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகும். பித்ரு தோஷம், கர்மதோஷம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது இந்த ஆடி அமாவாசை. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது விரயத்தில் ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு வலம் வருகிறார். மிகவும் வலுவாக திருக்கணிதத்தின்படி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் சனி வலம் வருகிறாருங்க. ஆனால் அதே சமயம் பாக்கியத்தின்படி வக்ரகதியில் திரும்பி ராகுவுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க சனி. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக பாக்கியஸ்தானத்திற்குரிய பலன்களை கொடுக்க இயலாத அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படக்கூடிய இந்த வேளையில் தவறாமல் முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை உலகின் எந்த மூலையில் இருந்து மேற்கொண்டாலும் நிறைந்த நன்மை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தனஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்து வலம் வருகின்றன. இந்த அமாவாசை தினத்திற்கு பிறகு செவ்வாய் மிகவும் வலுவாக வீரியஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். எனவே பல வகையில அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். லாபஸ்தானமாகிய பதினொன்றில் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறாருங்க சுக்கிரன். இந்த வேளையில் அதற்கு பிறகு குருவுடன் இணைந்து விரயத்தை வெளிப்படுத்த போகிறார். இருந்தாலும் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ராசியின் அதிபதியான சந்திரனும் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் வித்யாகாரகரான புதனும் இந்த வேளையில் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ஏனென்றால் சனி, சுக்கிரன் மற்றும் புதன், சந்திரன் என நான்கு கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது ஆடி மாதத்தில் பெரும்பாலும் திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகள் நடத்த முடியவில்லை என்றாலும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் வருடத்தில் எத்தனையோ வாஸ்து பூஜைகள் வந்தாலும் கூட இந்த ஆடியில் வரக்கூடிய வாஸ்து பூஜை என்பது மிக பெரிய வாஸ்தாக பார்க்கப்படுகிறது. அதிலும் அமாவாசை தினத்தன்று இந்த வாஸ்து பூஜையும் வருவதால் நிச்சயமாக இன்றைய தினத்தில் மிக பெரிய அளவில் துவங்கக்கூடிய கட்டிட பணிகள், ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய பல விஷயங்களை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் வளர்ச்சியும் காண்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் வாஸ்து பகவான் கண்விழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. எனவே தவறாமல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த முன்னோர் வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம், குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அதன் மூலம் இரட்டிப்பு நன்மை நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் முழுமையாக விரதமிருந்து விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாமல் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். காகத்திற்கு உணவளிப்பதால் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பதன் மூலம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். தாய் தந்தை இல்லாத பெண்கள், கணவர் இருக்கும் பட்சத்தில், சகோதரர் இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதே சமயம் குழந்தை இல்லை, கணவரும் இல்லை என்றால் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த நன்மையை கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் விரதமிருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம், அன்னதான உதவிகளை செய்யலாம். அப்படி செய்வதால் மகத்தான புண்ணியம் தங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில உலகின் எந்த மூலையில் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்தால் அவை நிச்சயமாக விலகும். இருபத்தி ஓரு தலைமுறை கர்மதோஷம், பித்ருதோஷம் என்று சொல்லக்கூடிய பல தோஷங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாமல் தவறவிடாமல் கரிய கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.